Puthuyugam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குறைகள் இல்லாத மனிதர் இல்லை. குறையில்லாமல் முழுமையான நிறைவு என்று உலகில் எதுவுமே இல்லை, கடவுள் ஒன்றை தவிர. இறைவன் மட்டுமே முழுமையானவர், நிறைவானவர். கயம் என்றால் குறைந்து போதல், கெட்டுப்போதல் என்று பொருள். உலகில் தோன்றிய எதுவுமே குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கெட்டுப்போகக்கூடியவையே. ஆண்டவன் ஒருவர் மாத்திரமே ஒருபோதும் கெட்டுப்போகாமல் அழிவின்றி நிலைத்திருக்கிறார். கேடுகள் ஏதுமற்றவர் அந்த இறைவன் என்பதால் அவருக்கு கேடு இல்லாதவர் என்ற பொருள் தரும் கேடிலி என்ற திருப்பெயரும் அக்ஷயர் என்ற திருநாமமும் உண்டு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இறைவன் சிவபெருமான் கேடிலியப்பர் என்ற திருப்பெயரில் அருளாட்சி நடத்தும் திருத்தலம்தான் நாகை மாவட்டத்தில் உள்ள கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவில். முருகப்பெருமானால் வணங்கப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் இந்த திருக்கோவில் சிறந்த தோஷ நிவர்த்தி தலமாகவும் திகழ்கிறது. அழகும் கருணையும் பொங்கும் சுந்தர குஜாம்பிகையாக திருக்காட்சிகளிக்கும் அம்பாள் அஞ்சு வட்டத்தம்மன் என்ற உக்கிர திருக்கோலம் பூண்ட திருத்தலமாகவும் இது விளங்குகிறது. அகத்திய முனிவருக்காக தமது திருமணக்கோலம் காட்டியருளிய சிவபெருமான் அந்த முனிவரின் வேண்டுகோளுக்காக இந்த திருத்தலத்தில் கால் மாற்றி ஆடியும் உள்ளார். சிவபெருமானின் சிறந்த பக்தரும் செல்வத்துக்கு அதிபதியுமான குபேரனுக்கு இங்கே தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இவ்விதம் பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் எழுந்தருளியிருக்கும் பழனி உலகப் புகழ் பெற்றது. இதேபோல் திருப்பரங்குன்றம், திருத்தணி போன்ற திருத்தலங்களில் திருமணக் கோலத்தை முருகப்பெருமான் காட்டியருள்கிறார். இந்த குமரக் கடவுளை தவமிருக்கும் திருக்கோலத்தில் தரிசித்திருக்கிறீர்களா? அத்தகைய அதிசய திருக்கோலத்தில் அழகன் முருகனை தரிசிக்க வேண்டுமென்றால் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் உள்ள கேடிலியப்பர் திருக்கோவிலுக்கு வருகை தாருங்கள். இந்த திருத்தலத்திற்கு கீழ்வேளூர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதற்கும் முருகப்பெருமானே காரணம்.
இது பற்றி அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல வரலாற்றை முதலில் காண்போம். முன்னொரு காலத்தில் பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது ஏற்பட்ட அமுதத்தின் துளி இரண்டாகப் பிரிந்து பாரதத்தின் வடபகுதியில் ஒன்றும் தென்பகுதியில் ஒன்றுமாக விழுந்ததாம். இவ்வாறு அமுதத் துளிகள் விழுந்த இரண்டு இடங்களிலும் பின்னர் பத்ரி எனப்படும் இலந்தை மரங்கள் நிறைந்த வனம் உருவெடுத்ததாம். இதனால் இரண்டு தலங்களுக்கும் பத்ரிகாரண்யம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டதாம். இதில் தெற்கே உள்ள இலந்தை வனம் தட்சிண பத்ரிகாரண்யம் என்று அழைக்கப்பட்டதாம். ஆகாயத்தில் உள்ள கைலாயத்தில் தினந்தோறும் ஆறு காலமும் சிவபூஜை நடத்தும் பார்வதி தேவி ஒருமுறை தன் முதற்கால பூஜையை முடித்துவிட்டு பூலோகத்தில் உள்ள இந்த தட்சிண பத்ரிகாரண்யத்திற்கு வருகை தந்தாராம். அப்போது இந்த திருத்தலத்தில் வழக்கமாக ஒன்றை ஒன்று அடித்துக் கொள்ளும் பாம்பும் கீரியும் தங்களுக்குள் சண்டை போடாமல் அன்பாக விளையாடிக் கொண்டிருக்கும் அதிசய காட்சியை கண்டாராம். மேலும் அப்பகுதியில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கும் அட்சய லிங்கத்தையும் தரிசித்ததால் தமது அடுத்த கால சிவபூஜையை அங்கேயே செய்து முடித்தாராம். சில காலத்திற்கு பின்னர் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமான் தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றுவதற்காக அரக்கன் சூரபத்மனையும் அவனது கூட்டத்தையும் திருச்செந்தூரில் போர் புரிந்து அழித்து ஒழித்தார். இருப்பினும் அசுரர்களை கொன்றதால் முருகனுக்கு வீரகத்தி என்னும் தோஷம் தொற்றிக் கொண்டதாம். இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன வழி என்று சிவபெருமானிடம் முருகப்பெருமான் கேட்டாராம். அதற்கு தட்சிண பத்ரிகாரண்யம் என்ற திருத்தலத்தில் சுயம்புலிங்க வடிவில் எழுந்தருளியிருக்கும் தம்மை நவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தவம் செய்தால் தோஷம் நீங்கும் என்று சிவபெருமான் அருளினாராம். சிவபெருமானின் அருளாணைப்படியே தட்சிண பத்ரிகாரண்யத்திற்கு வருகை தந்த முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் தமது வேலால் பூமியை துளைத்து தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினாராம். அந்த திருக்குளத்திற்கு சரவணப் பொய்கை என்று திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்தைச் சுற்றியிருக்கும் எட்டு திசைகளிலும் ஒன்பது லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளியிருக்கும் சுயம்புலிங்கத்தையும் வழிபட்டாராம். பின்னர் தன்னால் உருவாக்கப்பட்ட சரவண பொய்கை குளக்கரையில் அமர்ந்து தவம் செய்யத் தொடங்கினாராம். அப்போது வீரஹத்திகளான மாயைகள் முருகப்பெருமானின் தவத்திற்கு இடையூறு செய்தனவாம்.
தமது மகனின் தவத்திற்கு இடையூறு ஏற்படுவதைக் கண்டு அன்பே உருவான அம்மனுக்கு கோபாவேசம் ஏற்பட்டதாம். ஆகையால் பத்து திருக்கரங்களுடன் உக்கிரமான பத்திரகாளியாக உருவெடுத்த அம்பிகை நான்கு திசைகளிலும் மேற்புறமுள்ள ஆகாயத்திலும் சுட்டெரிக்கும் வட்டத்தீயாக வலம் வந்து வீரகத்தி மாயைகளை விரட்டியடித்தாராம். இடையூறுகளிலிருந்து அம்பாள் காப்பாற்றியதால் முருகப்பெருமான் அமைதியாக தவம் செய்து முடித்து சிவபெருமான் அருளால் தோஷ நிவர்த்தி பெற்றாராம். இவ்விதம் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட கேடுகளான தோஷங்களை போக்கியதால் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவனுக்கு கேடிலியப்பர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாம். இதேபோல் வேள் எனப்படும் முருகப்பெருமான் வணங்கி வழிபட்ட திருத்தலம் என்பதை குறிக்கும் வகையில் இதற்கு வேளூர் என்ற திருப்பெயரும் உருவானதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. தமிழகத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள வேலூர் என்பதால் காலப்போக்கில் கீழ்வேளூர் என்றே இந்த திருத்தலம் அழைக்கப்பட்டு வருகிறது.
கீழ்வேளூர் திருத்தலத்தை சுற்றியுள்ள எட்டு திசைகளிலும் முருகப்பெருமானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நவலிங்க சிவாலயங்கள் உள்ளன. கோவில் கடம்பனூர் எனப்படும் அகரக்கடம்பனூர் கைலாசநாதர் திருக்கோவில், ஆழியூர் எனப்படும் ஆழிக்கடம்பனூர் கங்காளநாதர் திருக்கோவில், இளங்கடம்பனூர் சோழீஸ்வரர் கோவில், பெருங்கடம்பனூர் சதுர்வேதபுரீஸ்வரர் ஆலயம், கடம்பர வாழ்க்கை விஸ்வநாதர் திருக்கோவில், சொட்டால் வண்ணம் விஸ்வநாதர் ஆலயம், பட்டமங்கலம் அபிமுக்தீஸ்வரர் கோவில், வல்லமங்கலம் விஸ்வநாதர் ஆலயம் மற்றும் ஒதிகத்தூர் வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆகியவையே அந்த ஒன்பது சிவாலயங்கள். இவற்றுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஆறு திருத்தலங்களில் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள எண்பத்தி நான்காவது சிவாலயமாகும். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஈசனை போற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகிய இருவரும் தலா பத்து பாடல்களை கொண்ட தேவார திருப்பதிகங்களை பாடியுள்ளனர். இவற்றுள் அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் பாடியிருக்கும் தேவார பதிகத்தின் முதல் பாடல் கீழ்வேளூரில் உறையும் கேடிலியப்பரை ஆளான அடியவர்கட்கு அன்பன் தன்னை ஆனஞ்சும் ஆடியை நான் அபயம் புக்க தாளானை தன்னொப்பர் இல்லாதானை சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்ந்த தோளானை தோழாத முத்தொப்பானை, தூ வெளுத்த கோவணத்தை அரையில் நார்த்த கீழானை, கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலியை நாடும் அவர் கேடிலாரே என்று போற்றி துதிக்கிறது. தமது அன்புக்கு ஆளான அடியவர்களுக்கு மிகவும் அன்பனாக விளங்குபவனை, மிகவும் பரிசுத்தமான பஞ்சகவிக அபிஷேக பிரியனை, நான் சரணடைந்த திருவடி தாமரைகளை கொண்டவனை, தனக்கு ஒப்புமை ஏதும் இல்லாத உயர்ந்தவனை, சந்தனம் குங்குமம் சாந்து எனப்படும் வாசனை கலவை ஆகியவை பூசப்பட்ட தோள்களை உடையவனை, துளையிடப்படாத தூய முத்து போன்றவனை, தூய வெளுப்பான கோவணத்தை அரைஞான் கயிற்றிலே கட்டி அணிந்தவனை, கீழ்வேளூர் என்னும் திருத்தலத்தை ஆளுகின்ற அரசனை, ஒருபோதும் அழிவில்லாமல் நிலைத்திருக்கும் பெருமானை அடைக்கலமாக நாடி அடைபவர்கள் பிறந்து இறத்தலாகிய பிறவி பெருந்துயர் என்னும் கேடு அழிந்தவர்களான பேறு பெற்றவர்கள் ஆவார்கள் என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்வாறு தம்மை வணங்குவோரின் கேடுகளை அழித்து பிறவி பிணியையும் கெடுக்கும் கேடிலியப்பர் அருளாட்சி புரியும் கீழ்வேளூர் திருத்தலத்தின் மகிமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவில் மாடக்கோவில் என்று அழைக்கப்படும் கட்டுமலையாக வடிவமைக்கப்பட்ட திருக்கோவிலாகும். அதற்கேற்ப இந்த ஆலயத்தின் மூலவர் சன்னதி படிக்கட்டுகளுடன் கூடிய மேல்மாடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய திருக்குளத்திற்கருகே கற்கோட்டையாக கேடிலியப்பர் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மிகுந்த சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய ஏழு நிலைகளைக் கொண்ட ராஜகோபுரம் பக்தர்களை முதலில் கம்பீரமாக வரவேற்கிறது. ராஜகோபுர நுழைவாயில் வழியாக உள்ளே சென்றால் ஏராளமான தூண்களால் அமைந்த சிறிய கோபுரத்துடன் கூடிய முகப்பு மண்டபம் உள்ளது. இந்த முகப்பு மண்டபத்தை தாண்டி பலிபீடம், கொடிமரம், நந்தி அமர்ந்திருக்கும் சிறு மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. கோவிலின் கீழே உள்ள பிரகாரத்தில் லக்ஷ்மி விநாயகர், சுந்தர விநாயகர் எனப்படும் முக்குருணி விநாயகர், ஆறுமுகப் பெருமான் ஆகியோரின் சன்னதிகள் அடுத்தடுத்து உள்ளன.
அஷ்டபுஜ பைரவரும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். உயர்ந்த மேல்மாடத்தில் அமைந்திருக்கும் மூலவர் சன்னதிக்கு படிக்கட்டு வழியாக ஏறிச் செல்ல வேண்டும். மூலவர் சன்னதிக்குச் செல்வதற்கு முன்பாக காசி விஸ்வநாதர், கொடுங்கை விநாயகர், சுப்பிரமணியர் ஆகியோரின் சன்னதிகள் உள்ளன. மூலவர் கருவறைக்கு இருபுறமும் துவார பாலகர்கள் நின்றிருக்கின்றனர். உள்ளே கருவறைக்குள் சுயம்புலிங்கமாக மூலவர் கேடிலியப்பர் திருக்காட்சி தருகிறார். இவருக்கு அட்சய லிங்கேஸ்வரர் என்ற மற்றொரு திருப்பெயரும் உண்டு. மூலவர் கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டமூர்த்திகளில் தென்முகக் கடவுளான தட்சிணாமூர்த்தி வீணையை ஏந்தியபடி வீணாதர தட்சிணாமூர்த்தியாக திருக்காட்சி தருகிறார். கேடிலியப்பர் கோவில் பிரகாரத்தில் அம்பாளுக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. கருணை பொங்கும் திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் நின்ற திருக்கோலத்தில் அம்பாள் அருள் பாலிக்கிறார். அம்பாளுக்கு சுந்தர குஜாம்பிகை என்று திருநாமம். தூய தமிழில் வனமுலை நாயகி என்று அழைக்கப்படுகிறார். சகல தோஷங்களையும் நீக்கி அருளும் அன்னையாக இவர் வணங்கப்படுகிறார். இந்த அம்பிகைதான் இலந்தை வனத்தில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளிய ஈசனை வழிபட்டவர். அத்துடன் இதே அம்மன்தான் முருகப் பெருமானின் தவத்தை கலைக்க வீரகத்தி மாயைகள் முயன்றபோது உக்கிரமான அஞ்சுவட்டத்து அம்மனாக அவதரித்தவர். தனிச்சன்னதி ஒன்றில் அமர்ந்த திருக்கோலத்தில் அக்னி கிரீடத்துடனும் பத்து திருக்கரங்களுடனும் சூலாயுதம் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை ஏந்தியபடி அஞ்சுவட்டத்தம்மன் திருக்காட்சி தருகிறார். பெரிய திருவுருவம் கொண்ட இந்த அம்மன் சுதை சிற்ப திருவடிவம் என்பதால் அபிஷேகம் கிடையாது. சாம்பிராணி தைலம் மட்டும் சார்த்தப்படுகிறது.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே திருமாந்துறையில் தேவார வைப்புத்தலமான யோகநாயகி அம்மன் உடனுறை அட்சயநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இதே தஞ்சை மாவட்டத்தில் பேராவூரணி அருகேயுள்ள விளங்குளத்தில் திருமண கோலத்தில் சனி பகவான் எழுந்தருளியிருப்பதும் அட்சய திருதிகை விழாவுக்கு பெயர் பெற்றதுமான அபிவிருத்தி நாயகி சமேத அட்சயபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதேபோல் நாகை மாவட்டம் கீழ்வேலூரில் அமைந்துள்ள அட்சயலிங்க சுவாமி திருக்கோவில் என்றும் அழைக்கப்படும் கேடிலியப்பர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
பொதுவாக சிவாலயங்களில் எழுந்தருளியிருக்கும் நடராஜ பெருமான் தமது வலது திருப்பாதத்தை தரையில் ஊன்றி இடது திருப்பாதத்தை வீசி ஆடுகின்ற திருக்கோலத்தில் காட்சி தருவது வழக்கம். வெள்ளியம்பலம் எனப்படும் மதுரையம்பதியை அரசாண்ட ராஜசேகர பாண்டிய மன்னன் மிகப்பெரிய சிவபக்தன். அறுபத்தி மூன்று கலைகளையும் அறிந்திருந்த அந்த அரசன் தான் அறியாத அறுபத்தி நான்காவது கலையான பரதநாட்டியத்தை கற்றுக்கொண்ட போது கால்வலியால் அவதிப்பட்டான். அப்போது நடராஜனாகிய சிவபெருமானுக்கும் கால் வலிக்குமே என்று கருதிய பாண்டிய அரசன் காலை மாற்றி ஆடுமாறு இறைவனிடம் வேண்டினான். அந்த வேண்டுகோளை ஏற்று மற்ற தலங்களுக்கு மாற்றாக மதுரையில் இடது பாதத்தை ஊன்றி வலது பாதத்தை தூக்கிய வண்ணம் நடராஜர் திருக்காட்சி அளிக்கிறார். இதேபோல் அகத்தியருக்காக நடராஜர் கால் மாறி ஆடிய திருத்தலமான கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை விளக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தொற்று நோய்கள், தீராத நோய்கள், வறுமை, ஏவல், பில்லி, சூனியம், தீவினைகள் ஆகியவற்றை விரட்டி அடிக்கும் கண்கண்ட தெய்வமாக அஞ்சுவட்டத்தம்மன் வணங்கப்படுகிறார். முருகனை ஆகாய மார்க்கத்திலும் காப்பாற்றியவர் என்பதால் ஆகாய பயணம் செல்வோர் இவரை வேண்டிக் கொண்டால் பயணம் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் அமையும் என்பது ஐதீகம். அஞ்சுவட்டத்தம்மனுக்கு அமாவாசை தினம் மற்றும் ராகு காலங்களில் எலுமிச்சை தீபம் ஏற்றி வைத்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டியது நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அஞ்சுவட்டத்து அம்மன் சன்னதிக்கு அருகே புகழ்பெற்ற பாலசுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதியின் கருவறைக்குள் வடக்கு புறம் பார்த்து பாலரூபமாய் புன்சிரிப்பு தவழ தவக்கோலத்தில் பாலசுப்பிரமணியர் அருள் பாலிக்கிறார். கேடிலியப்பர் திருக்கோவிலில் உள்ள நடராஜர் சன்னதியும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும்.
அகத்திய முனிவருக்கு திருமண கோலத்தில் சிவபெருமான் காட்சியளித்ததால் இவர் காட்சி கொடுத்த நாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். அத்துடன் அகத்திய முனிவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி இங்கே நடராஜர் கால்மாறி ஆடும் திருக்கோல தரிசனத்தையும் தந்துள்ளார். வழக்கத்திற்கு மாறாக இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி நடராஜரும் அவருடன் சிவகாமி அம்மையும் தாண்டவமாடியுள்ளனர். இந்த ஆடலுக்கு முருகப்பெருமான் வாய்ப்பாட்டு பாட, பிரம்மா ஜதிதாளம் போட, சரஸ்வதி வீணை வாசிக்க, மகாவிஷ்ணு மத்தளம் வாசிக்க, மகாலட்சுமி கைத்தாளம் போட, இந்திரன் புல்லாங்குழல் வாசிக்க அகத்தியருக்கு இறைவன் திருக்காட்சி அளித்துள்ளார். இதனை தத்ரூபமாக விளக்கும் சிற்பமும் இந்த ஆலயத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் குபேரனுக்கும் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளிலும் அட்சய திருதியை நன்னாளிலும் குபேரன் சன்னதியில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன.
கீழ்வேளூர் கேடிலியப்பர் திருக்கோவில் சிலந்தி சோழன் எனப்படும் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட எழுபது மாடக் கோவில்களில் ஒன்றாகும். பிற்கால சோழ மன்னர்களும் இந்த ஆலயத்துக்கு நிறைய திருப்பணிகள் செய்திருக்கிறார்கள். சோழ மன்னர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பு கீவளூர் காளி எனப்படும் அஞ்சு வட்டத்து அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்துவது வழக்கம் என்று வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேடிலியப்பர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமியின் போது பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் மக நட்சத்திர தினத்தன்று காலையில் திருமஞ்சனமும் மாலையில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவமும் விமரிசையாக நடத்தப்படுகின்றன. சித்திரை வருடப்பிறப்பு, ஆடிப்பூரம், நவராத்திரி, தீபாவளி, தைப்பொங்கல், மாசிமகம், பங்குனி உத்தரமாகிய திருவிழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. தேவார பாடல் பெற்ற கீழ்வேளூர் திருத்தலத்தை போற்றி அந்தக கவி வீரராகவ முதலியார் கீழ்வேளூர் உலா என்ற நூலை இயற்றியுள்ளார். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் அட்சயலிங்க சுவாமியை போற்றி சங்கராபரண ராகத்தில் அட்சயலிங்க விபோ ஸ்வயம்போ என்ற கீர்த்தனையை பாடியுள்ளார். கேடிலியப்பர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கீழ்வேளூர் அமைந்துள்ளது. அங்கு சென்று கேடிலியப்பரையும் அஞ்சு வட்டத்து அம்மனையும் வணங்கி வழிபடுவோருக்கு வாழ்வில் கேடுகளும் அச்சங்களும் அறவே நீங்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.